ரஜினிகாந்த சந்திச்சுட்டார் ரஜினிகாந்த சந்திச்சிட்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான் சந்திச்சேன் ரஜினிகாந்த் அவர்களை நான் சங்கி ஆயிட்டேன்னா எல்லா நிகழ்வுக்கும் அவரை அழைத்துக்கொண்டு உட்கார வைத்து கருணாநிதி ஐயா ஸ்டாலின் அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேரு என்ன சங்கி இல்லாம சிங்கியா இல்ல எப்படி அதுக்கு பேரு என்ன இல்ல அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா இல்ல என்னது அதுக்கு பேர் என்ன எப்படி நீ रजनीकांत உன்னை கேட்டு கேட்டு தான் பான் மேடம் வேற தானே உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும் உன்னை கேட்டுதான் தான் நான் ஒன்னு குடிக்கணும் மேடா பேசறது கதையில என்ன போய் சொவத்துல நாக்க தேச்சி நக்கிட்டு நாயே எப்படி நீ சந்திக்கிற வெரிவர்தா இல்லையா என்னை கேட்காம எப்படிங்க நீ பொண்டாட்டி கை பிடிச்சு நடக்கலாம் வெறியாகதா இல்லையா ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு நான் ரஜினிகாந்த் ஐயா சந்திச்சதுனாலே ஆர் எஸ் எஸ் ஆயிட்டாரு சங்கி ஆயிட்டாரு அப்படியே போயிட்டாரு அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்க சங்கி வரலையோ அது சங்கி இல்லையா சதுரங்க விளையாட்டா ஐயா வாங்க கேலோ இந்தியாவா ஐயா வாங்க அங்க சங்கி இல்ல அங்க சங்கி இல்ல அமரன் படத்தை பார்த்து விட்டு அவர் பாராட்டி விட்டாரு ஏன் சும்மா நல்லா இருக்கு தம்பி தாயா படத்தை வாங்கி வெளியிட்டு கோடியை சம்பாரிச்சாடி என்ன அப்பாவும் மகனும் முதல்வரும் துணை முதல்வரும் படத்தை பார்த்து பாராட்டுறாங்க அதை எப்படி பாராட்டா நீங்க அதை கேட்கல ஏன் அந்த ஊருக்கு இளைச்சவன் எங்கூர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு அது மாதிரி கோயிலுக்கு நெந்து விட்ட மாடு மாதிரி அது வாட்டுக்கு எல்லாரும் அடி அடிச்சு பார்ப்பான் என் பங்காளி வடிவேல சொல்ற அடிக்கும் போது சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் அவ்வளவு நல்லவனா இருக்க பேசிடு அவனை பேசி விடு அவன் மாட்டாங்க அவன் அவ்வளவுதான் முடிய போகுதுங்க ஏய் நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா இல்லையா தமிழ் என் மொழி அது செத்து போச்சு அதை மீனளிச்சு கொள்ள வேண்டும் மீட்பு செய்ய வேண்டும் என்று பேச ஒருவன் என் இனத்தின் நலன் என் நிலத்தின் வளம் என் இனத்தின் உரிமை என்று பேச ஒருத்தன் ஒருத்தன் இல்லை இத பேசுற நாங்கள் வளரணுமா வீழணுமா அது என்னடா நாங்க அழிஞ்சு போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் தம்பி நான் அழிவேன் ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டான் நான் ஐயா தம்பி நீ நீட்டினா தவிர சுருக்கு நான் மடக்கிறதுக்கும் அப்படி விரிக்கிறதுக்கும் இது கொடை இல்லை தம்பி பிரபாகரன் படை இது நீ பாத்துக்க நீ சும்மா அது நக்கல் பண்றது எத்தனை வேற பாத்துட்டேன் இந்திய நாட்டின் பிரதமரே நீங்க இன்டர்நேஷனல் புரோக்கர் தானே ஐயாங்கிற நீ ஆல் இந்தியா புரோக்கர் தானேன்ற நீ தான் எத்தனை வழக்கு நூத்தி ஐம்பதுக்கு மேல வழக்கு போடு என்னை ஜெயில போடு இப்ப மூணு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறேன் அங்க ஆறு மணி நேரம் பயிற்சி எடுப்பேன் இங்க ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணிக்கு இருந்த வரைக்கும் தான் படிக்க முடியுது அங்க போனா இருபது மணி அங்க போனா பத்து பதினஞ்சு மணி நேரம் படிப்பேன் படிச்சுட்டு வெளியில வந்து என்ன பண்ணுவேன் கொன்றுவேன் அவங்கள இப்பவே நீ நான் கேக்குறதுக்கு பதில் சொல்ல முடியல ஒரு ஆட்சி அவங்க நினைக்கிறத செய்வாங்க என்ன அவரு தேர்தல் என்ன போட்ட இருபத்தி நாலு தேர்தல் என்ன போட்ட அவரு ரெண்டு உள்காடு ஒரு வர ஒரு மூணு ஒரு வர ஒரு நாலு ஒரு வர நாளைக்கு மறுநாள் வாக்குப்பதிவு அஞ்சு வாக்குப்பதிவு நாலுன்னு போட்ட நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஏறிட்டேன் உண்மையிலேயே நீ நல்ல ஆண்மகன் வீரமிக்க மகனா ஆறு மணி நேரமா என் வாக்கை நீ என்னவே இல்லை நீ என்ன இருந்தாலும் நான் பத்து பன்னெண்டுகளுக்காக கூட போயிருப்பேன் நீ என்னல நான் விட்டேன் நீ நினைச்சுக்க இந்தியாவை யாரால்வது என்ற தேர்தல் முதல் நாள் சின்னத்தை கொடுக்கற மைக்குன்னு ஒரு சின்னத்தை நீ எனக்கு கொடுத்த சின்னமும் இல்ல அந்த மைக்கு சீப்பு மாதிரி ஒரு சின்னத்தை வச்சுட்ட அதுலேயே என் இன மக்கள் இன உணர்வும் மான உணர்வும் கண்ட எண்ணுயிர் சொந்தங்கள் தேடி பிடிச்சு முப்பத்தாறு லட்சம் ஓட்ட போட்டு என்னைய என் வேட்பாளர் என்ன காளியம்மாள் பத்து முறை பாராளுமன்றம் இந்த ஜெனிபர் இருபது முறை சட்டமன்றம் எல்லாம் போய் கிடையாது பராப்பையாங்க நாங்க மேடல் ஏறி இதுதான் தெரியுது உனக்கு நாங்க எங்க ஐயா பொன்முடி மகனோ எங்க ஐயா துறைமுருகன் மகனும் எங்க ஐயா நேரு மகனும் கிடையாது ராஜா நாங்க சாதாரண மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்திருக்கான் இந்தியாவை யார் தமிழ்நாட்டை யார் ஆழ்வத என் தாய் தமிழ் சொந்தங்கள் எங்களை நகர்த்தி விட்டு தவிர்த்து விட்டு கடந்து செல்ல மாட்டார்கள் நீ பாப்ப இந்த நாட்டை எப்படி நாங்கள் ஆளுவோம் கல்வி எப்படி கொடுப்போம் மருத்துவத்தை எப்படி கொடுப்போம் நீரை எப்படி தேக்குவோம் வேளாண்மை எப்படி மீட்டு செய்வோம் எப்படி தற்சார்பு பொருளாதாரத்தில் எப்படி கட்டமைப்போம் எல்லாருக்கும் வேலை கிடைக்க எப்படி திட்டங்களை கொண்டு வருவோம் இதை சொல்வதற்கு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் யார் வந்து சொல்லுவா நாங்கள் வந்து இதை ஒன்னும் சொல்ல மாட்டேங்க இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கா அதை ரெண்டாயிரமா தருவேன்னு சொல்லுவேன் நீ வேணா எழுதி வை இருபத்தாறு தேர்தல் இது நடக்குதால என்பர் இப்போ இருபத்தி அஞ்சு தேர்தல் வந்து வரப்போது இருபத்தி அஞ்சுல இருந்து குடும்பத்தைக்கு ஆயிரம் எங்க இருந்து கொடுப்ப பத்து லட்சம் கோடி கடன் எல்லா துறைகளிலும் என்ன முடியாத எந்த அரசின் நலத்திட்டங்களை நிறைவேற்ற காசு இல்ல காசு கிடையாது கூர்நோக்கு பல்நோக்கு தொலைநோக்கு நுண்ணோக்கு மருத்துவமனை கட்டினீங்க ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்களா ஆசிரியர் பெருமக்களுக்கு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கான அவனுக்கு பணி நியமனம் செய்ய இல்ல அப்புறம் மாநகராட்சி விளையாட்டு திடல் எல்லாம் தனியாரு கொடுக்கறது கடைசியா சுடுகாடு சுடுகாடுக்குன்னு தனியா இருக்கு இப்ப நீ பணத்தை வச்சுக்கிட்டு போது பணத்தை கொடுத்தா தான் உள்ள விடுவான் கேளு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்ல ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் எங்க அப்பா சொல்லுவாருல பதினாறு வயல் படத்துல நீ யாருன்னு கேட்டாலும் சப்பானின்னு சொன்னா சப்புன்னு அரைஞ்சு குடு கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் சொல்ல சொல்ல அப்படின்னு அதே மயில் கிட்ட வந்து கோபாலகிருஷ்ணன் அண்ணன் கமலாசன் சொல்லுவா அப்படி ஏதாவது நான் தான் சொல்லி இடித்திருக்கேன் கோபாலகிருஷ்ணன் எல்லா பேரும் ஊர்ல என்ன சப்பாணி சப்பானி தான் சொல்றேன் அது மாதிரி அவங்களே வந்து நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாடு மக்களும் சொல்லணும் நீங்களும் மனச்சான்று இல்லாம வெக்கம் இல்லாம ஆய்வுக்கு போனோம் மக்கள் வந்து என்னை வரவேற்றார்கள் சூப்பர் என்றார்கள் அதை தவிர வேற ஆங்கில வார்த்தை தெரியாத மக்கள் சூப்பர் சூப்பர் போயிட்டு சூப்பரா நாங்க பார்க்காததா காலையில இருந்து இந்த வண்டியில கூட்டிகிட்டு வந்து வெயில நிக்க வச்சு இந்த தாய்மார்கள் அந்த காசுக்கு தட்டு கொடுத்து பூவை கொடுத்து வரும்போது வீசணும் கையை காட்டணும் இது ஒரு ஆட்சி அதானி கூட நடந்த ஒப்பந்தம் போட்டிங்களா இல்லையா அதானி கூட உங்களுக்கு தொடர்பு இருக்குறாங்களேன்னு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கேட்கிறாங்க அதுக்கு பதில் சொல்லணும்ல ஒரு பொறுப்பா தலைமை அமைச்சர் அவருக்கு வேற வேலை இல்லைங்கிற இதை விட உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது அமைச்சரே சொல்லிட்டாரு அந்த அமைச்சருடைய நேர்மை எங்களுக்கு தெரியாதா அந்த அமைச்சருடைய நேர்மை மின்துறை அமைச்சராக இருந்தவருடைய நேர்மை தெரியாது அவர் சொல்லிட்டா நம்ம நம்பிடணும் ஆணவம் கொண்டு அலைகிறார்கள் திட்டமிட்டு சீமானை பலகீனப்படுத்த வலிமை செய்ய அவர் கட்சியில் இருக்கிற ஆட்களை பிடித்து பிடித்து திமுக வச்சு வேலையை செய்யுது மொழியில் சொல்றேன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியா இருக்க என்னை சிதைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நீ என் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்க அதை நான் பதிமூணு ஆண்டுகளாக நான் செய்ய முடியாத ஒன்றை என் பகைவர்கள் செய்து கொடுக்கிறார்கள் எவனவன் சீமான் உனக்கு இவன் உண்மையல்ல விசுவாசமா இவன் நேர்மையல்ல இவன் கட்சிக்கு உண்மை இல்ல அவன் வெளியில போனவ இவன் அயோக்கி சரி போ நமக்கு தெரியல அந்த வேலையை இவர்கள் செய்து கொடுக்கும் போது நாம் மகிழ்ச்சியாக வரவேற்போம் நீ செய்ய சேட்டைகளை வேலைகளை நீ என்ன உழவுப்பட உழவுத்துறை வச்சு ஏசி டிசி போட்டு அதிகாரி போட்டு அவரை இது இவர் அவர் வழக்க போடு உள்ள இருக்கேன் நீ நீ என்ன பண்ணுவ என் மண்டையில் இருக்க மயிர்கள் அதுவா உதிர்ந்து விழுந்தாதான் நீ புடுங்க கூட முடியாது நீ என்ன வேணாலும் பேசிக்க வாடகை வாய்களை வச்சு கத்து அவர் முன்னேறுவார் ஒரு பொண்ணு இருபத்தி ஆறுல நீ எதிர்கொண்டு வெறி கொண்டு பாய்வோம் நமக்கு ஒரு பெருமை தானே நம்மள பேசி பத்து வீடு சாப்பிடுது அப்படின்னா அதை விட பத்து பேர் சாப்பிடறான்ல பசியாமே பேசிட்டு போ நல்லா பேசு நீ என்னடா ஆளுகளை கொண்டா அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ற நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கேன் பாரு இருபத்தி ஆறுல தெரியும் என்ன பண்ணிருக்கேன்ட்டு வெளுத்து வாங்குற பாரு நீ நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியதான் தினமும் மக்களோடு களத்துல நிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள் என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு சொல்வேன் நாம் ஓடுகிற போது உற்சாகப்படுத்த ஒருவனும் கைதட்டவில்லை என்றால் நாமே கொண்டு ஓடிவிட வேண்டும் அதுதான் நாம் செய்ய வேண்டியது நம்மை எந்த ஊடகமும் பேசாது நீ முடிவெடுத்துக்கணும் பேச மாட்டார்கள் காரணம் ஊடகங்கள் முதலாளியுடையது அவர்களுடைய தேவை லாபம் அவர்கள் அதிகாரத்திற்கு தான் அடிபணிந்து வேலை செய்வார்கள் நேர்மையான நல்ல தூய அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கம் இங்கு எவருக்கும் கிடையாது எவருக்கும் கிடையாது இருந்திருந்தால் நாம் எத்தனை முறை இருக்கிறோம் அதான் இங்கே வந்து யாரை சந்தித்தார் அதானியோட ஒப்பந்தம் போட்டு பல மாநில முதல்வர்கள் பணம் வாங்கியிருக்கிறார்கள் இங்கு இரண்டாயிரம் கோடி ஊழல் என்கிறார்களை அமெரிக்க நீதிமன்றம் சொல்கிறது அது குறித்த கருத்து ஊடகத்தின் பார்வை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றும் இல்லை மதுரையில் அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஷன் சுரங்கம் அமைத்து அந்த வளத்தை சுரண்டு பல மலைகளை ஆயிரக்கணக்கான சமர்படுகளை அந்த சரித்து வீழ்த்துகிற அதற்கு யாராவது பேசியிருக்கார்களா பேச மாட்டார்கள் ஏழை எளிய மக்களுக்கு வறுமையில் இருக்கிற மக்களுக்கு வழங்கப்படுகிற நியாய விலை கடை அரிசி ரேஷன் கடை அரிசி மூட்டையை ஏத்தி இறக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரிசி சிந்திச்சுங்களா இது அறிவா இருந்த ஒரே ஆண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஓராண்டுக்குள்ளயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு அரிசி சிந்திச்சு அதை பேச ஒரு ஊடகம் இல்லை ஒருத்தர் கிடையாது ஒருத்தர் கிடையாது இது எப்படிப்பட்டது சர்க்காரிய கமிஷன் அந்த வழக்கில் போய் நிற்கும் போது அங்கிருந்து என்ன ஆயிடுச்சு சொன்னேன் ஐயா கருணாநிதியின் வாரிசு ஆட்சியில் அரிசி மூட்டையில ஏற்றி இறக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் போகும் சிந்த எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆளுகிறார்கள் அந்த ஆட்சியை தூக்கி பிடித்து புகழ்ந்து பேச தற்காத்து நிக்க இது குறித்து ஒருத்தர் பேசல